பிரணவம் 22. வாழ்க வாழ்க. தாங்களும் தங்கள் அன்பு குடும்பமும் நலமோடும் வளமோடும் வாழ வாழ்த்துகள் வாழ்த்துகள். வடிவம் தொலை வருமே இறை. கன்னிராசி காலத்தில் புதன் பகவானுக்குரிய அதிதேவதையான மகாவிஷ்ணுவை, வெங்கடேச பெருமாளை பச்சை நிற வஸ்திரம் சாற்றி துளசியோடு வணங்குங்கள். மேலும் கன்னிராசிக்குரிய புரட்டாசி மாதத்தில் விஷ்ணுவை, வெங்கடேச பெருமாளை சித்த சுத்தியுடன் இருந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கின்றவர்களுக்கு தீர்க்காயுள் உண்டாகும். வருடம் முழுவதும் நாராயணரை வழிபடுவதற்குரிய மாத நட்சத்திர நாட்கள் எவையென்றால் உத்திரம், ஹஸ்தம், சித்திரை கொண்ட கன்னிராசி நாட்களாகும். ஏனெனில் கன்னிராசியில் புதன் பகவான் உச்சம் பெறுகின்ற நிலை உண்டு. ஆகவே கன்னிராசியை சந்திரன் கடக்கின்ற காலத்தில் புதனின் அம்சம் உள்ளவர்களும் கன்னிராசிக்காரர்களும் புதன் உச்சமாக இருந்த காலத்தில் பிறந்தவர்களும் மிக விசேஷமான நற்பலன்களை பெறுவார்கள். மற்றவர்கள் என்ன செய்வார்கள்? ஆகவே ஒவ்வொரு மாதத்திலும் சந்திர சஞ்சாரம் கன்னிராசி காலத்தை கடக்கின்ற இந்த குறிப்பிட்ட நட்சத்திர நாட்களில் மகாவிஷ்ணுவை, ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை மனமுருகி விரதமிருந்து வழிபட்டால் தீர்க்காயுள் நிச்சயமாக உண்டாகும். ஏனென்றால் இந்த நாட்கள் ஆயுள் சம்பந்தப்பட்ட சங்கல்பத்திற்கானது. தண்ணீரானது தான் இருக்கின்ற பாத்திரத்திற்கு ஏற்ப தன்னுடைய வடிவை தகவமைத்து கொள்ளும். ஒரு பக்தன் தன்னுடைய மனதில் இறைவனுக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்கின்றானோ அந்த அளவுக்கு ஏற்பவே இறைவன் அவனுக்குள் உறைகின்றான். இறைவனை எவ்வளவுக்கெவ்வளவு தன்னுள் இருப்பு கொள்ள அனுமதிக்கின்றானோ அதற்கு ஏற்பவே இறைவனின் செயல்கள் அவனுடைய வாழ்வில் நடைபெறுகின்றன. ஆக பாத்திரத்திற்கு ஏற்ப வடிவம் கொள்ளும் தண்ணீரை போன்ற இறைவன் நாராயணன் என்னும் திருநாமத்துடன் நமக்கெல்லாம் பிராணனை கொடுத்து அருள்பாலித்து கொண்டிருக்கின்றான். நார் என்றால் நீர் என்று அர்த்தம். நீரானவன் என்பதற்காகவே நாராயணன் என்ற பெயர் உண்டானது. பக்தனின் மனம் பக்தி தீயில் கொதித்து கொதித்து இறைவனை தன்னுள் ஆவிமயமாக்கி பெருவழியில் கரைந்து போனாலும், பக்தனின் மனம் இறை சிந்தனையிலேயே ஆழ்ந்து உறைந்து தன்னுள் தானே நிலைத்து இறைநிலையில் அமர்ந்து குளிர்ந்து உறைந்து போனாலும், பக்தனின் மனம் இயல்பு நிலையில் அலையலையாய் தவழ்ந்து எங்கும் எல்லோருக்கும் நடைமுறையில் உயிரூட்டிக் கொண்டு இருந்தாலும் அவை எல்லாமே நீரை ஒத்த நாராயணனின் லீலைகளாகவே பெருமிதப்படும். அந்த நாராயணனின் கருணையை பெறுவதற்காக அவனுடைய திருவுளம் கனிந்து நாம் எல்லோரும் குறை ஒன்றும் இல்லாமல் வாழ்வு பெறுவதற்காக அந்த மறைமூர்த்தி நாதனை மனதார வேண்டுகிறேன், மனதார வேண்டுவோம். வாழ்க்கையில் எப்போதுமே நோகாமல் நோம்பி தின்ன விரும்பும் சோம்பேறிகளுக்கு எதுவும் சுலபமாக கிடைத்துவிட வேண்டும், யார் எக்கேடு கட்டால் என்ன, தான் மட்டுமே எப்போதுமே சுகமாக இருக்க வேண்டும் என்று ஆளாய் பரபரக்கும் அப்படி ஒரு புத்தி. அடுத்தவர் வருத்தத்தை பற்றி யோசிக்கவே மாட்டார்கள். அங்கே தனக்கு என்ன ஆதாயம், தன் காரியம் முடிந்தால் சரி என்றே நினைப்பார்கள். பிற பொருளை அபகரித்தாவது தான் சுகமாக இருக்க வேண்டும் என்று இருப்பார்கள். என்ன ஒரு வேடிக்கை என்றால், அப்படிப்பட்டவர்கள் சொல்கிறார்கள், சிவனை கும்பிட்டால் ரொம்பவும் சோதிப்பார், பெருமாளை கும்பிட்டால் தான் நிறைய காசு பணம் வசதி எல்லாம் தருவார் என்கிறார்கள். இவர்கள் நாராயணா நாராயணா என்றே எப்போதும் அரற்றுவார்கள். ஏனென்றால் காசு மயக்கம் அப்படி. இதையெல்லாம் கண்டு நாராயணர் ஏமாற மாட்டார். அவரும் கர்ம பலனுக்கு ஏற்பவே காசு தருவார், காத்து அருள்வார். இப்படிப்பட்டவர்களின் ஆட்டம் அதிகமாக இருந்தால் நாராயணர் கொஞ்சமும் கண்டுகொள்ள மாட்டார். உடலெங்கும் பாசிமணி ஊசிமணி விற்பவர்களைப் போல இவர்கள் உடலெங்கும் கயிறுகள், மணிகள், காப்புகள், மோதிரங்கள், காண்டாமணிகள் என்று அணிந்து கொண்டு அலங்கார பூஷிதம் செய்து கொண்டு சதங்கையாடி தீர்த்தாலும் கூட நாராயணரை திருப்திப்படுத்தி அருள் பெற்று விடலாம் என்று நினைத்து கொண்டு, ஆனால் அக்மார் சுயநலவாதிகளாக இருந்தால் அதே நாராயணர் அவர்களை வெந்நீராக சுட்டுவிடவும் செய்வார். என்ன இருந்தாலும் இல்லை இல்லை என்றே புலம்பும் நிறைவற்ற வாழ்க்கை இப்படிப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக அமைந்து விடுகிறது. நாராயணர் மேல் கொஞ்சம் அச்சமும் வேண்டும். 4 பேருக்கு நல்லதை நினைக்கின்ற மனிதர்கள் இதெல்லாம் எதுவும் அணியாமல் இருந்தால் கூட நாராயணரின் அனுக்கிரகம் அவர்களுக்கு தொடரும். காலம் என்பது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று 3 வகைப்படும். இப்படித்தானே படித்திருப்போம். ஆனால் எப்போதுமே எப்போது என்பதற்கான பதில் என்னும் 4வது காலம் ஒன்றும் உள்ளது. அதுதான் இங்கு மிக மிக முக்கியம். ஆகவே பூமிக்கான உயிரோட்டத்தை மேற்குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட தேவதைகளை வழிபடுவதன் மூலம் இந்த குறிப்பிட்ட காலத்தில் வீரியமான அருளை பெற முடியும். அந்த தேவதைகளை இத்தகைய சித்த சுத்தி முறையுடன் குறிப்பிட்ட காலத்தில் உரிய முறையில் வேண்டிக் கொண்டால் தீர்க்காயுள் பெருகும். அனைவருக்குமானது. ஆயுஷ்மான் பவ.